நாமங்கள் முன்பு செய்த பழிக்கு துணையவன் பள்ளிகோள் பயந்ததனை வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடமும் மயூரமுமே. எல்லாம் வல்ல வழிபடு கடவுளாகிய தந்தமிழ் கடவுள் தண்டாயுதபாணி கடவுள் திருவருளையும் இந்த சிரவை ஆதீனத்தினுடைய ஆதி குருமுதல்வர் திருப்பெருந்திரு ராமாட்டமுடைய குருவர்களையும் மனமை மொழிகளால் வாழ்த்தி வணங்கி இந்த மலேசிய திருநாட்டிலே குறிப்பாக ஈப்போவிலே நம்முடைய மருத்துவர் ஜெயபாலன் அவருடைய பெரும் முயற்சியோடும் கடந்த பதினாறு ஆண்டுகளுக்கு முன்பு அருணகிரிநாத பெருமானுடைய விழா தொடங்கப்பட்டது. அதன் பின்பு அந்த பெருவிழாவிலே கடந்த ஒரு ஏழு ஏழு ஆண்டுகளாக தொடர்ந்து கலந்து கொள்கின்ற ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அப்பொழுது ஈப்போவில் மட்டுமில்லை, இந்த நாட்டிலே எங்கெல்லாம் முருகனுடைய திருத்தலம் இருக்கின்றதோ அங்கெல்லாம் அருணகிரிநாத பெருமானுடைய விழாவை எடுக்க வேண்டும் என்று கேட்ட பொழுது நம்முடைய மருத்துவர் அவர்கள் உடனே தன்னுடைய விருப்பத்தை தெரிவித்த உடனே ஏற்றுக்கொண்டு அதன் பின்பு ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் திங்களிலே ஆறு அல்லது ஏழு இடங்களிலே அருணகிரிநாத பெருமானுடைய விழா பல்வேறு மாகாணங்களிலே தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே இந்த இடத்திலே சுங்கை வே திருமுருகன் ஆலயத்திலே பல ஆண்டுகளாக இது தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதற்கு நம்முடைய பாராட்டுதலுக்குரிய தியாகராஜன் அவர்களும் அவர்களோடு இணைந்த சான்றோர் பெருமக்களும் இந்த விழாவை இங்கு சீரோடும் சிறப்போடும் எடுத்து வருகின்றார்கள். இந்த ஆண்டு அருணகிரிநாத பெருமான் விழா இன்றைய தினத்திலே தொடங்கி டிசம்பர் ஐந்தாம் தேதி வரை ஒவ்வொரு நாட்களும் பல்வேறு இடங்களிலே நடைபெறுகின்றது. இந்த விழாவிற்கு இங்கு வருகை புரிந்து வருகை புரியிருக்கின்ற நம்முடைய சோசோடி ஐயா அவர்களுக்கும் இங்கு சிறப்பானதொரு திருப்புகழிசை நிகழ்வை நடத்துவதற்காக வந்திருக்கின்ற நம்முடைய சம்பந்தம் குருக்கள் ஐயா அவர்களுக்கும் எங்களுடைய திருமணத்தினுடைய யோதுவார் அவர்களுக்கும் நம்முடைய சுந்தரம் ஐயா அவர்களுக்கும் இங்கு குழுமியிருக்கின்ற அடியார் பெருமக்களுக்கும் இதுவரை சிறப்பான முறையிலே இங்கு திருப்புகழ் இசை நிகழ்ச்சி நடத்திய குழந்தைகளுக்கும் உடைய இந்த நேரத்திலே நம்முடைய நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சமயம் வளர்த்த ஒரு புண்ணிய பூமி என்றால் அது எங்களுடைய நாடு என்பது எல்லாரும் அறிந்தது, தமிழ் இந்தியா அறிந்தது. பாரத நாடு பழம்பெரும் நாடு என்று சொன்னாலும் கூட அதில் குறிப்பாக எடுத்துக்கொண்டால் தமிழகம் அதற்கு ஒரு எடுத்துக்காட்டு மிக்கதாக பல அருளாளர்கள் எல்லாம் தோன்றிய மண்ணாக இருக்கின்றது. சேக்கிழார் பெருமான் சொல்கின்ற பொழுது மண்ணின் பயனாம் அப்பதியின் வளத்தின் பெருமை வரமுடைத்தோர் என்று சொல்வார். மண்ணிற்கு அளவில்லாத சிறப்புடையதாக இருக்கிறது என்று அந்த பாரத மண்ணையும் குறிப்பாக தமிழகத்தை சொல்லுவார். ஏனென்றால் அந்த மண்ணிலேதான் ஒவ்வொரு காலகட்டத்திலேயும் பல அருளாளர்கள் எல்லாம் தோன்றி நம்முடைய சமயத்தை வளர்த்த ஒரு சிறப்பு உண்டு. பாரத தேசத்திலேயே மிக அதிகமான திருக்கோயிலையும் அதிகமான அருளாளர்கள் எல்லாம் தோன்றியதுமாக இருப்பது நம்முடைய தமிழகமாக இருக்கின்றது. நம்முடைய இலக்கியங்களிலே முகம் மிக மூத்ததாக போற்றப்படுவது சங்க இலக்கியங்கள். சங்க இலக்கியத்திலேயும் மிக மிக முக்கியமாக குறிப்பிடப்படுவது திருமுருகாற்றுப்படை. அந்த திருமுருகாற்றுப்படைக்கு ஒரு சிறப்பு உண்டு. அது ஒன்று சங்க இலக்கியத்திலேயும் பது பத்து பாட்டிலேயும் அதற்கு முதன்மை உண்டு. பன்னிரு திருமுறைகளிலும் பதினோராவது திருமுறையிலே அதற்கு இடம் உண்டு, திருமுறையிலும் அதற்கு இடம் உண்டு. அதுபோல முருகனுடைய அருள்பாடலெல்லாம் தொகுத்து பன்னிரு முருகவேல் பதிகம் என்று நமக்கு செங்களூராய பிள்ளை அவர்கள் அருளி இருக்கின்றார். அதிலேயும் திருமுருகாற்றுப்படைக்கு உண்டு. ஒன்று சங்க இலக்கியம், மற்றொன்று பன்னிரு திருமுறை, மற்றொன்று பன்னிரு முருகவேல் அடியாருடைய திருமுறைகள், எல்லா திருப்புகழ். இந்த மூன்றுக்கும் உடையதாக இருப்பது நம்முடைய திருமுருகாற்றுப்படையாக போற்றப்படுகின்றது. நமக்கு தோன்றிய இலக்கியங்களிலே மூத்த திருப்பதிகமாக போற்றப்படுவது நமக்கு திருமுருகாற்றுப்படை என்பதை பார்க்கின்றோம். ஆகவே ஒவ்வொரு காலகட்டத்திலேயும் பல அருளாளர்கள் எல்லாம் தோன்றி நம்முடைய மண்ணிலே நமக்கு தேவாரங்களையும் திருமுறைகளையும் திருவாசகத்தையும் திவ்ய பிரபந்தங்களையும் திருப்புகளையும் அருட்பாக்களையும் அதன் பின்பு அவர்களுடைய வழியிலே தோன்றிய பிற்காலத்தில் தோன்றிய வள்ளல் பெருமானும் வண்ணச்சரபரும் எங்களுடைய இரண்டாம் குருமகா சன்னிதானங்கள் கந்தசாமி சாமிகளும் இப்படி பல அருளாளர்கள் எல்லாம் தோன்றி ஒவ்வொரு காலகட்டத்திலேயும் இறைவனை போற்றி பரவியதாக இருப்பது அந்த மண்ணாக போற்றப்படுகின்றது. அதனால்தான் சேக்கிழார் பெருமான் சொல்லுகின்ற பொழுது மண்ணின் பயனாம் அப்பதியின் வளத்தின் பெருமை வரம் உடைத்த அளவில்லாத சிறப்புடையதாக போற்றப்படுவது அந்த மண் என்று பார்க்கின்றோம்.
முருகாற்றுப்படைக்கு என்ன என்று சொல்லுகின்ற பொழுது, திரு என்றால் செல்வம், அழகு, தெய்வத்தன்மை, இறை அன்பு, இப்படி சொல்லிக்கொண்டே செல்லலாம். திருமுருகாற்றுப்படைக்கு திரு என்று சொல்லி சொல்லுகின்ற பொழுது பல பொருளை அது சொல்லுகின்றார்கள். ஆற்றுப்படை என்கின்ற பொழுது ஆற்றுப்படை என்பதை நமக்கு சங்க இலக்கியத்திலே பார்க்கின்றோம். பெரும்பாணாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை என்று சொல்லுகின்ற ஆற்றுப்படைகள் இரண்டு உண்டு. இந்த ஆற்றுப்படை என்பது என்ன என்றால், ஒரு புலவன் வறுமையிலே இருக்கின்றான். இந்த வறுமையிலே இருக்கின்ற புலவன் அரசனை நாடி செல்கின்றார். அன்று அரசனை நாடி சென்று அரசனை பாடி அங்கு பொருளை பெற்று பெற்று வருகின்றான். பெற்று வருகின்ற பொழுது மற்றொரு வறுமையிலே இருக்கின்ற புலவனை பார்க்கின்றான். அவனை பார்த்து ஆற்றுப்படுத்துகின்றான். நீயும் அங்கே சென்றால் உனக்கும் அரசன் உனக்கு பொருள் கொடுப்பான் என்று சொல்கின்றார். அதுபோல திருமுருகாற்றுப்படை என்பது என்ன என்றால், நாம் இந்த உலகிலே பிறந்திருக்கின்றோம். இந்த பிறப்பிலே இருந்து நீங்குவதற்கு நமக்கு நெறிப்படுத்துவதாக அமைப்பு அமைவதுதான் திருமுருகாற்றுப்படையாக இருக்கின்றது. ஏனென்றால் பிறவி எடுத்துக்கொண்டே இருக்கின்றோம். அருணாத பெருமான் சொல்வார், எழுகடல் மணலை அளவிடு அதிகம்னு சொல்றார். எத்தனை பேர் படுத்திருக்கிறீங்க? உலகத்திலே இருக்கின்ற ஏழு கடல்கள், இந்த ஏழு கடல்களிலே இருக்கின்ற மணல்களை எல்லாம் ஒவ்வொன்றாக எண்ணிக்கொண்டிருந்தால் எவ்வளவு மணல் இருக்குமோ அந்த மணல் துகளை காட்டில் நம்முடைய பிறவி ஒன்று அதிகம் என்று சொல்லுகின்றார். ஆகவே இந்த பிறவியிலே இருந்து நீங்குவதற்கு நமக்கு துணையாக தெப்பமாக இருப்பது எது என்றால் இறைவனுடைய திருவடி என்று நமக்கு நம்முடைய இல பக்தி இலக்கியங்கள் எல்லாம் சொல்லுகின்றது. வைத்த திருவடியும் தண்டையும் விளம்பும் சிலம்போடொருவ பொறுவடி வேலும் கடம்பும் தடம்புயமாறு இரண்டும் மறுவடிவான வதனங்களாறு மலர்க்கண்களும் குருவடிவாகி வந்து என் உள்ளம் குளிர குடிகொண்டது. யாராருக்கெல்லாம் இறைவன் குருவாக இருந்தார் என்பதை பார்க்கின்றோம். இறைவனுக்கே தகப்பன் சாமியாக முருகப்பெருமான் இருந்தார். அருணாத பெருமானுக்கு அருளியதை பார்க்கின்றோம். இப்படி பலருக்கு அருளிய பெருமானாக முருகப்பெருமான் போற்றப்படுகின்றார். ஆகவே